திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூலதேவநாயனார் அருளிய திருமந்திரத்தில் நம்ம சமாதி என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்களை பார்க்கலாம். விண்டலர் கூபமும் விந்தத்து அடவியும் கண்டு உணர்வாக கருதி இருப்பார்கள் செண்டு வெளியில் செழுங்கிரியத்திடை கொண்டு குதிரை குசை சிறுத்தானே. குதிரைகள், அதாவது குதிரையில் ஏறி பல இடங்களுக்கும் போய் சுற்றி எல்லா இடத்துலையும் ஓட விட்டு கடைசியில் ஒரு அழகான மலை அடிவாரத்தில் கட்டி வைப்பது போல இந்த மனமாகிய குதிரையை பிரம்மரந்திரம் ஆகிய கிணறு, அதாவது பிரம்மரந்திரம் என்பது உச்சந்தலையில் இருக்கக்கூடிய ஒரு துளை பாகம். இது மண்டை ஓட்டில் ஆறு சில்லுகள் முழுமையாக பொருந்தாத ஒரு பகுதியாக இருக்குது. இதுதான் உயிர் சக்தியான பிராணசக்தி வெளியேறும் பாதையாக சொல்லப்படுது. யோகத்தில் உச்சக்கட்டத்தில் பிராணசக்தி இந்த பாதை வழியாக வெளியேறி பிரம்மத்துடன் ஐக்கியமாகும். அப்போ அந்த பிறப்பற்ற நிலையை அடையும் அந்த உயிரை. அந்த சுற்றி இருக்கக்கூடிய அந்த உச்சந்தலையாகிய அந்த சகசிரஸ்தானம், அதற்கு அப்பாலும் இருக்கக்கூடிய துவாதசாந்தம், அந்த பெருவெளியாகிய செண்டு வெளி, அங்கே ஓட விட்டு அங்கே இருக்கக்கூடிய செழு மலையாகிய சிவத்திடம் இந்த கடிவாளமாகிய இந்த பிராணனை அங்கே இழுத்து நிலை பெற செய்கிறது. அதுதான் சமாதி நிலையை அடை அடைந்த நிலை அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு சொல்லுது. அதாவது அலையக்கூடிய மனசை நம்ம அந்த ஆதாரங்கள் வழியாக ஏற்றி சகசிரதானம் வரைக்கும் போய் அங்கே இருக்க அந்த பிரம்மரந்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த தடையும் தாண்டி மேலே போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம தலைக்கு பன்னிரெண்டு அங்குலத்துக்கு மேலே இருக்க இடத்துல சிவன் இருப்பார். அந்த இடத்துல மனசை ஒருநிலைப்படுத்தி நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்லுது. மண்டலம் ஐந்து வரைகளும் ஈராறு கொண்டிட நிற்கும் குடிகளும் ஆறு என்மர் கண்டிட நிற்கும் கருத்து நடுவாக உண்டு நிலாவிடும் ஓடும் பதத்தையே. மண்டலம் ஐந்து என்பது இந்த பஞ்சபூதங்களாகிய பிருதிவி, வாயு, அப்பு, தேயு, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய இந்த பஞ்ச பூதங்கள் தான் மண்டலம் ஐந்துன்னு சொல்கிறாங்க. வரை என்பது வரைந்து கொடுக்கப்பட்ட இடங்கள், அதாவது ஈராறு வரைகள் ஈராறுன்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது பன்னிரெண்டு. இந்த மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, அன்னம், ஆஞை, பிரம்மரந்திரம், சிற்கு மேலிடம், துவாதசந்தம், அதற்கு மேலிடமாக இருக்கக்கூடிய பரவெளி. இதில் பத்து ஆதாரங்கள் வரைக்கும் நம்ம சித்தாந்த சாரவழி என்ற நூல்லையும், அதுக்கு மேலே இருக்க ரெண்டு ஆதாரங்கள் தியான பிந்து அந்த நூல்லையும் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம சாதாரணமாக சொல்கிறது ஆறு ஸ்தானங்கள் தான் சொல்லுவாங்க. அங்கே வாழக்கூடிய குடிகள் அறுவருங்கிறது கணபதி, பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேசர், சதாசிவன். அந்த ஒவ்வொரு ஆதாரங்களுக்கும் இருக்கக்கூடிய தெய்வங்கள். அதாவது பிருதிவி மண்டலத்துக்கு ஜடராக்கினி சக்தியும், அப்பு மண்டலத்துக்கு ராகினி சக்தியும், தேயு மண்டலத்துக்கு லாகினி சக்தியும், வாயு மண்டலத்துக்கு காசினி சக்தியும், ஆகாய மண்டலத்துக்கு சாகினி சக்தியும். ஆக மண்டல தெய்வங்கள் அஞ்சும், அதற்கு மேலே புருவ நடுவில் காகனி, பிரம்மரந்தில சதாசிவமும், அதற்கு மேலே பரமசிவமும் இருக்கிறது அந்த எட்டு அப்படின்னு சொல்லி இங்கே சொல்கிறாரு. மண்டலங்கள் ஐந்து அப்படின்னு சொல்றது அவற்றுக்கு உரிய இடங்கள் பன்னிரெண்டும், அவற்றை இடமாக கொண்டு விளங்கக்கூடியல் ஆறும் ஆறு பேரும் எண்மரும் இவற்றை காண நிற்கும் இந்த கருத்தின் நடுவில் எங்கும் வியாபகமாக ஓடக்கூடி அந்த திருவடியை அனுபவித்து விளங்குபவன் தான் சிவயோகி. அதாவது இந்த பாட்டு என்ன சொல்றதுன்னா, தியானத்தில் சமாதி கூடக்கூடிய உள்ளம் இறைவனது திருவடி ஞானத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்லுது. நம்ம சிவஞான போதத்துலையும் அந்த உயிரானது ஏகமாய் நின்றே இணையடிகள் ஒன்று உணர போகமாய் தான் விளைந்த பொற்பினன் அப்படின்னு சொல்லுது. நம்ம சிவஞான சித்தியார் மாயமெல்லாம் நீங்கி அரண் மலரடி கீழ் இருப்பன் மாறாத மாறாத சிவ அனுபவம் மருவிக்கொண்டே அப்படின்னு சொல்லி இந்த உயிர் அந்த சகஸ்ர தாளத்தை தாண்டி அங்கே நிற்கும் பொழுது இறைவனுடைய பேரானந்தத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் அந்த பறவெளியில் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.